சகோதரர் விஜய், நடிகர் விஜய் மற்றும் அரசியல் தலைவரான தவெகவுடைய அரசியல் தலைவரான விஜய் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு தொழுகை நடத்தக்கூடிய ஒரு அரங்கேற்ற நாடகம் நடத்திட்டு போயிருக்காரு. பொதுவாகவே அரசியல்வாதிகள் என்று சொன்னால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, இது போன்று இந்த நோன்பு காலங்களில் நாங்கள் நோன்பு கஞ்சி குடிக்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதுக்கான ஒரு இஃப்தார் நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துவாங்க. அப்போ இது போன்று ஏற்படுத்தி அதன் மூலமாக ஆதாயம் பெறக்கூடியவர்களாக இதற்கு முந்தைய எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்தார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு அதே பாணியை நடிகர் விஜயும் இன்றைக்கு கையில் எடுத்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இது எந்த அளவிற்கு ஒரு அரசியலுக்காக இன்றைக்கு இந்த இஸ்லாத்தையே கேலி செய்யக்கூடிய ஒரு கூத்தும் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடியதை நினைக்கும்போது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையிலேயே அவர் நோன்பின் மகத்துவத்தை அறிந்து அல்லது ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நமது சகோதரர்கள், நம் இந்த இஸ்லாமியர்கள் அப்போ எவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் இந்த நோன்பை வைக்கிறாங்கிறத நான் உணர்வுபூர்வமாக உணரப்போகிறேன்னு சொல்லிட்டு அவர் உணர்ச்சி பூர்வமாக இந்த இவர் கையில் எடுத்து இதற்கு முந்தைய காலங்களில் இவர் நடிகராக இருக்கும்போது இவர் செய்திருந்தார் என்று சொன்னால் இன்றைக்கு இவர் செய்திருக்கக்கூடிய இந்த அரசியல் நாடகம் என்று நாம் அடையாளப்படுகின்றோமே, இன்னைக்கு இப்படி பேசியிருக்க மாட்டோம். இவர் நடிகராக இருக்கும்போது இவர் இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கணும், இது ஒரு அறிக்கை கொடுத்திருந்திருக்க வேண்டும். அப்படி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னு சொன்னால் இன்றைக்கு இது ஒரு விமர்சனத்திற்குரிய ஒரு விஷயமாக இருந்திருக்காது. ஆனால் அவர் ஆரம்ப காலத்திலிருந்து இஸ்லாத்திற்கு எதிரான பல தீவிரவாத திரைப்படங்களில் அவர் நடிச்சிருக்கிறாரு. அப்போ அது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம இது பண்ணும்போது பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு இது போன்ற படங்களில் நடிக்க மாட்டேன் என்று துப்பாக்கிங்கிற படத்திலேயே அவர் சொல்லியிருந்திருக்கணும். அப்போ அதற்கு பின்னாலேயும் மறுபடியும் மற்றொரு திரைப்படத்தில் நடித்து அப்போ அந்த திரைப்படத்துலேயும் இஸ்லாம்ங்கிறது ஒரு தீவிரவாத கொள்கை தான் அப்படிங்கிறத மேலும் ஆணித்தரமாக நிறுவக்கூடிய வகையில் மேலும் ஒரு திரைப்படத்தில் நடித்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். அப்போ எந்த அளவிற்கு இவர்களுடைய அரசியல் என்பது இருக்குது அப்படிங்கிறத நாம் என்ன செஞ்சு பார்க்கணும், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையிலேயே இவர்கள் முஸ்லிம்களுடைய அந்த உணர்வை கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் இன்றைக்கு ஒரு அரசியல் நாடகம் நடந்திருக்குன்னு சொல்லும்போது முஸ்லிம்கள் என்று சொன்னால் அந்த அளவிற்கு கேவலப்பட்டவர்களாக ஆகிவிட்டார்களா? நாங்கள் உணர்வுபூர்வமாக அல்லாஹ்வின் மீது இறையச்சத்தோடு நாங்கள் வைக்கக்கூடிய இந்த நோன்பை இன்றைக்கு கேலி செய்யக்கூடியதை பார்க்குறோம். அதற்காக முஸ்லீம் அல்லாதவர்கள் நோன்பு வைக்கக்கூடாது, அதை உணர்வுபூர்வமாக அவர்கள் உணரக்கூடாது என்று நாம் சொல்ல வரவில்லை. அதே வேளையில் இன்றைக்கு எத்தனையோ சகோதரர்கள் நமது தொப்புள் குடியவர்களான இந்து சகோதரர்களை நம்ம பார்க்குறோம். எத்தனையோ சகோதரர்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்க, நோன்பின் மகத்துவத்தை நான் அறிய போகிறேன், அந்த நோன்பு ஒரு முஸ்லீம் எவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாகிறாரு, ஒரு நல்ல மனிதனாக ஒரு பியூரான ஒரு முஸ்லீமாக வாழ்வது என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் என்பதை உணர்வுபூர்வமாக உணரப்போகின்றேன் என்று இன்றைக்கு எத்தனையோ சகோதரர்கள் இதற்கு கடந்த காலங்களிலே நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் பல சகோதரர்கள் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, நோன்பு நோற்றதை நாம் கண்கூடாக நம்ம பார்த்துருக்குறோம். இதை நாம் மறுப்பதற்கில்லை. சகோதரர் விஜய் வந்து உண்மையிலேயே நோன்பு நோக்கக்கூடிய விதத்தில்தான் அவர் இதை செஞ்சிருந்தார்னா அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இவ்வளோ காலமாக எவ்வளவோ அசம்பாவிதங்கள் நடந்தும் இஸ்லாத்திற்கு சார்பாகவோ அல்லது பிஜேபியை எதிர்த்தோ எந்தவித பதிவுமே நேரடியாக போட திராணி இல்லாதவர் இன்றைக்கி என்ன செய்கிறாரு? இன்றைக்கு தொப்பியை போட்டுக்கிட்டு வந்துட்டோம்னா முஸ்லீம்னு சொல்லிட்டு அடையாளம். எப்படி தொப்பியை போட்டுட்டா அவர் முஸ்லீம். அப்போ என்ன செஞ்சுறாரு? தொப்பியை போட்டுக்கிட்டு வர்றாரு. இவரை பார்ப்பதற்கு பெருங்கூட்டம், இவரை பார்ப்பதற்கு பெருங்கூட்டம். என்ன சாதனை செஞ்சிட்டாருன்னு இவரை பார்க்குறதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுறீங்க? கூடுவதற்கான என்ன தேவை இருக்குது? என்ன தேவை இருக்குது? வந்து சமுதாயத்திற்காக இவர் என்ன நன்மை செய்து விட்டார்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுறாங்க. அப்போ நோன்பின் மகத்துவத்தை அறியாதவர்களாகத்தான் இன்றைக்கு நம்மிலே இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. எவ்வளவோ பேரை பார்க்குறோம். நோன்பு வைக்க வேண்டும் என்று தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிய இன்றைய முஸ்லீம் சகோதர இளைஞர்களும் சரி, முதியவர்களும் சரி. அப்போ ஒரு சிகரெட் குடிக்கக்கூடியவராக இருப்பார். அவர் எப்படிப்பட்ட நோன்பு வைக்கிறார் இன்றைக்கு சமுதாயத்தில் நம்ம பார்க்கும்போது சில இளைஞர்களை நம்ம பார்க்குறோம், கண்கூடாக பார்க்குறோம். எப்படி செய்கிறாங்க? சஹருக்கு நேரமாச்சு, அதுக்குள்ளே போய் ஒரு தம்மை பற்ற வச்சுட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு போகக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலை வந்து இன்றைக்கு போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போ நோன்பு என்பது என்று சொன்னால் காலையில் அந்த ஃபஜ்ருடைய அந்த நேரத்தில் இருந்து இந்த மகரிபுடைய நேரம் வரைய நம்ம உண்ணாமல் சாப்பிடாம நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுதான் நோன்பு. நோன்புங்கிறது இதுதானா? விஜய் போன்ற எல்லோருக்குமே தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அப்போ நோன்பு என்பது வந்து எதற்காக? நோன்பு என்பதை அல்லாஹு தாலா நமக்கு எதற்காக கடமையாக்கியிருக்கிறான்? வெறும் உண்ணாமல் சாப்பிடாமல் இருக்கணுங்கிறது யார் வேணாலும் செஞ்சுட்டு போகலாம். அதற்கு எதற்காக நோன்பு? இறை வர வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய விதத்தில் பயப்பட வேண்டும். பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரிக்கிறது தவறு. இப்படி சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு சமுதாயத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் செய்யக்கூடிய எல்லா பாவங்களிலும் இருந்து விலகி ஒரு மனிதன் வாழ முடியும் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த நோன்பு. அப்போ நோன்புடைய மகத்துவத்தையே சீர்க்கக்கூடிய விதமாக இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ நோன்பு என்பது வந்து நாம் செய்ய தவறுகளிலிருந்து ஒரு மாதம் நாம் பயிற்சி எடுக்கும்போது ஏனைய 11 மாதங்களில் நாம் செய்யக்கூடிய தவறுகளுடைய எண்ணிக்கை கணிசமாக குறையும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு மாதம் பயிற்சித்தோம் என்று சொன்னால் மீதமுள்ள எஞ்சியுள்ள 11 மாதங்கள் ஒரு மனிதன் மனிதனாக ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ முடியும் என்பதற்காக.
அப்போ இஸ்லாம் வந்து இந்த அளவிற்கு ஒரு அழகான ஒரு கொள்கையை வந்து கையில் எடுத்து மக்களை வந்து செய்ய சொல்லும்போது இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர்களும் சரி, இஸ்லாம் அல்லாத இது போன்ற அரசியல் தலைவர்களும் சரி, இன்றைக்கு வந்து அதையே கேலி கூத்தாக ஆக்கக்கூடிய விதத்தில் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். சகோதரர் விஜய் வந்து தொழுவதை நாம் தவறு சொல்ல போகிறது கிடையாது. அவர் நோன்பு வச்சதும் எங்களுக்கு வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஆனால் அவர் நோன்பு வைப்பதாக இருந்தால் இப்போது இந்த நாடகம் ஆடுவது தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கிறது. உண்மையிலேயே அவர் ஒரு நல்லவராக இருந்திருந்தால் இதுவரை நடந்த எத்தனையோ அசம்பாவிதங்களுக்கு இவர் வந்து வாயை திறந்து என்ன பேசலையே, இந்த பிஜேபியை பற்றி எந்த ஒரு விமர்சனங்களும் செய்யாமல் அப்படி மேலோட்டமாக அரசியல் செய்யக்கூடிய காட்சியை அவர் பார்க்குறவன் என்ன? இப்போ சகோதரர் இப்போ வந்து நம்ம பேட்டை டிவியில் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நல்ல நல்ல வீடியோக்களை போடக்கூடிய பேட்டை டிவி ஃபாரூக் சார் இருக்காப்புலையே, அந்த சகோதரர் கூட எப்படின்னா பூசி முழுகக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்போ பேட்டை ஃபாரூக் வந்து இந்த தடவை போட்ட இந்த பதிவை நாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒர்த்தபிளான வீடியோவாகவே இல்லை. அப்போ சகோதரர் விஜய் வந்து அரசியல் களத்திலிருந்து நீங்கள் வந்து எங்களுக்கு முஸ்லீம்களுக்கு சார்பாக பேசுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சுற மாதிரி இருக்குது. ஒரு அரசியல் தலைவர் என்பவர் யார்? ஒரு உண்மையான ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல்வாதி என்பவர் மக்களுடைய நலனில் அக்கறை உள்ளவராக இருக்க வேண்டும். ஜாதி மதம் பார்க்காமல் மனிதன் என்ற முறையில் மட்டும்தான் பார்க்க வேண்டும். தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்பையெல்லாம் தாண்டி மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு சேவகனாக இருக்க வேண்டும். அவன்தான் அரசியல்வாதி. அதை விட்டுவிட்டு அப்போ இது போன்று நீங்கள் வந்து கெஞ்சுறது மாதிரி இருக்குது. அப்போ கெஞ்சுற மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையிலேயே இயல்பாகவே அவர்களுக்கு வர வேண்டும் இது போன்ற எண்ணங்கள்லாம். நம்ம ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகின்றோம் என்று சொன்னால் ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் நான் சமமாக நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவர் தான் ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருப்பார். இயல்பிலேயே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கெஞ்சி அவரை வந்து நீங்கள் இஸ்லாத்துக்காக குரல் கொடுங்கன்னு சொல்லி அவர் குரல் கொடுக்குறதுனா என்ன வேல்யூ இருக்குன்னு கேட்குறேன். ஒரு வேல்யூவும் கிடையாது. சரியான முறையில் சென்றால் மட்டும்தான் சகோதரர் விஜய் வந்து இங்கே ஸ்டாண்டர்டாக நிற்க முடியும். அதோடு முடிச்சுக்கிறங்க. அது ஏன் அவரை போட்டு கெஞ்சுற மாதிரி திருப்பி திருப்பி பல வீடியோக்களில் வந்து பேச வேண்டியதை நம்ம பார்க்க முடியுது. அவர் பிஜேபியுடைய ஆதரவாளர் தான் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது. அதை வந்து ஒரு மேலும் மேலும் அவர் போடக்கூடிய பதிவுகள், அவருடைய மாற்றங்கள் ஒன்று ஒன்று வந்து நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு விளக்கி காட்டுது. ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனை எப்போது வந்ததோ அந்த பிரச்சனையோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு குரல் கொடுத்து பேசுவது தான் சரியான நிலைப்பாடாக இருக்குமே தவிர, அந்த பிரச்சனையெல்லாம் ஆறி போனதுக்கு பிறகு ஆரண கஞ்சி பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆறி போனதுக்கு பிறகு ஒரு விஷயத்தை வந்து நானும் பேசிட்டேன், நானும் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசிட்டேன், நானும் பிஜேபி எதிர்க்கிற மாதிரி நானும் அப்படி மேலோட்டமாக பேசிட்டேன்னு சொன்னால் அது பிஜேபி எதிர்ப்பதாக ஆகிவிடுமா?
பிஜேபியை நாம் எதிர்க்கின்றோம் என்று சொன்னால் அவர்கள் வந்து ஒரு மத சிந்தனையோடு அவர்கள் வந்து கட்சியை நடத்த ஆசைப்படுகின்றார்கள் என்பதால் தான். அவர்கள் எந்த வித ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. மனிதன் என்ற முறையில் நாங்கள் எல்லாரையும் நாங்கள் பார்க்குறோம், எல்லாரையும் நாங்கள் சமமாக பார்க்குறோம், வாங்க எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லிட்டு இவங்க ஆட்சி செய்கிறாங்கன்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது. மக்களை வஞ்சிக்கக்கூடிய விஷயங்களை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அப்போ இது போன்று இருக்கக்கூடிய ஒரு கைக்கூலியாக இருக்கக்கூடிய இந்த சகோதரர் விஜய்க்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் வந்து ரொம்ப நீங்கள் கை கொடுக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அதனால் இது போன்ற பதிவுகளை போடாதீங்க. நீங்கள் போட்ட கடைசி பதிவுகளோட கமெண்ட்ஸில் போய் பாருங்கள். இதுவரையே உங்களுடைய பதிவுக்கு இருந்த ரியாக்ஷனுக்கும் இப்போது நீங்கள் போட்ட இந்த பதிவுக்கு இருக்கக்கூடிய ரியாக்ஷனுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. அப்போ சரியான முறையில் வந்து இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் நாம் சொல்ல வேண்டும். இந்த இஸ்லாத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய நீங்கள் என்ன செய்யணும்? சரியான முறையில் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் போடக்கூடிய பதிவு வந்து இவ்வளவு மோசமான பதிவாக எங்கேயுமே இருந்தது கிடையாது. இன்றைக்கு நம்ம இந்த பதிவை பார்க்கும்போது ஒரு நெருடலாகவே இருக்கிறது. எனக்கு மட்டும் கிடையாது, அது கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சகோதரர்கள் வந்து அதற்கு வந்து ஒரு நல்ல ரியாக்ஷனை கொடுக்கல. சரிங்களா? அதை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கிறேன்னு நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து இந்த அரசியல் தலைவர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், தயவு செய்து முஸ்லீம்களை கேலி செய்வதை முதலில் நிறுத்துங்கள். உங்களுடைய இந்த அரசியல் நாடகம் என்பது வந்து ஒருபோதும் ஜெயிக்க போகிறது கிடையாது. இன்னும் முஸ்லீம்கள் ஏமாளிகள் ஏமாளிகளாகவே இருப்பார்கள் என்று நம்பாதீர்கள். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, மற்றும் புது புதிதாக வரக்கூடிய ஏனைய கட்சிகள் எந்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, இப்போ முஸ்லீம்கள் இன்னும் ஏமாளிகளாகவே இருப்பார்கள். ஒரு ஓட்டு வாங்குறதுக்காக வந்து என்ன செஞ்சிடலாம், நம்ம வந்து ஒரு நாடகத்தை நடத்திடுவோம், ஒரு இஃப்தார் நாடகத்தை நடத்துகிறோம்னு சொல்லிட்டு நடத்திட்டா உடனே முஸ்லீம்கள் எல்லாருமே கூலாயிருவாங்களா? என்ன நீங்கள் என்ன அவ்வளோ ஏமாளிகளாக இந்த முஸ்லீம்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? ஒரு நம்புகிறோம், நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கான ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும் என்று நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் நம்பக்கூடிய அந்த நம்பிக்கையை சீர்குலைக்கும் விதமாகத்தான் எல்லா அரசியல் தலைவர்களும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். எங்களுடைய இஸ்லாமியர்கள் வந்து போட்டியிடுறாங்க, அவர்களுக்கு கூட நாங்கள் போட்டியிடாமல், அவர்களுக்கு கூட நாங்கள் எங்களுடைய ஓட்டுக்களை நாங்கள் சேகரித்து கொடுக்காமல் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் மதம் பார்க்காமல் நாங்கள் எங்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுப்பீங்க, நீங்கள் ஒரு உண்மையாக நீங்கள் ஆட்சி நடத்துவீங்கிற நம்பிக்கையில் தானே நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், நாங்கள் ஓட்டு போடுறோம். அப்போ அந்த ஓட்டு போடுறதுக்கான அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நீங்கள் முஸ்லீம்களுக்கு மட்டும் சார்பாக பேசுங்கன்னு சொல்கிறோமா? எல்லா மதத்திற்கும் சார்பாக வாங்க, பொதுவான ஒரு வழிக்குள்ளே வாங்கன்னு தான் நம்ம கூப்பிட்றோம். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளராக இருக்க முடியலைன்னா எதுக்குங்க ஆட்சி செய்கிறீங்க? அப்போ ஆட்சி செய்வதற்கான தேவை என்ன வந்துச்சு?
பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கம்தானே. பெட்டி பெட்டியாக கொடுத்து இன்றைக்கு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி வந்து செயல்படுகின்றார்கள் என்று சொன்னால், அப்போ இது போன்ற கேவலமான செயல்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு இனி வரும் காலங்களிலாவது இந்த உலகம் அற்பமான உலகம், இது என்ன நிரந்தரமான வாழ்க்கையா? ஒரு அரசியல்வாதி மேடை பேச்சில் பேசிக்கிட்டு இருப்பார். அவர் பேசிட்டு அவர் கீழே இறங்குற வரை நான் உயிரோடு இருந்தேன், நான் பேசிட்டு என்னால் திரும்ப முடியும்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அந்த உலகத்தில் யாருக்குமே உத்தரவாதம் கொடுத்துட முடியாத. பேசிக்கிட்டு இருக்கேன், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இதோ பேசிக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு மரணம் வந்து விடலாம். அப்போ நான் மூத்தா போயிட்டேன்னு சொன்னால் அப்புறம் என்ன இருக்குன்னு கேட்குறேன். அப்போ இந்த உலகம் என்பது நிரந்தரம் கிடையாது என்பதை விளங்கி கொஞ்சமாவது ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் மாறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். இப்படியே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கடந்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். இறைவன் எல்லா நேரமும் பார்த்து கொண்டே இருக்க மாட்டான். அவனுடைய பிடி என்பது மிகவும் கொடூரமானது. அவனுடைய பிடிக்கு ஆளானவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அவனுடைய அன்பான பிடிக்கு ஆளானவர்களாக இருப்பதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அவனுடைய கோப பார்வைக்கு நீங்கள் ஆளாகி விடாதீர்கள் என்பதுதான் நம்முடைய ஒரு மிக உயர்ந்த ஒரு வேண்டுகோளாக நம்ம வைக்கிறோம். அதனால் இனி வரும் காலங்களில் சரியான முறையில் ஆட்சி செய்யுங்க. இது போன்ற நாடகம் செய்யாதீங்க. இது போன்ற நாடகம் செய்யாதீர்கள். தயவு செய்து நாடகம் செய்யாதீர்கள். இவ்வளோ நாள் வராத ஞானம் சகோதரர் விஜய்க்கு இப்போ வந்துருச்சா? அன்றைக்கு சொன்னமே தீவிரவாதி தீவிர என்கின்ற கண்ணோட்டத்தில் வந்து எங்களை பார்க்காதீங்கன்னு சொல்லி சொன்னமே, சொல்லி இருந்தும் மற்றொரு திரைப்படத்தையும் இப்படி எடுத்தா இல்லையா? அப்போது என்ன மன்னிப்பு கேட்டாரா? இல்லையே. இப்போ மன்னிப்பு கேட்க சொன்னால் இப்போ கேட்குறதுக்கு இப்போ முஸ்லீம்களுடைய ஓட்டு தேவைன்னு சொல்லிட்டு நினச்சிட்டாருன்னு சொன்னால், இப்போ அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் இருக்குது. முஸ்லீம்களுடைய ஓட்டை நம்ம புறக்கணிச்சிட்டு நம்ம இந்த தமிழகத்தில் நம்ம ஆட்சி செய்ய முடியாது என்கின்ற அந்த ஒரு நோக்கம் வந்ததுனால தான் இன்றைக்கி என்ன செய்கிறாரு, இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை வந்து நடத்துறதுக்கு பார்க்குறாங்க. இன்னும் ஒரு சம்பவம், சகோதரர் விஜய் வந்து விவசாயிகளுக்கு சார்ந்தாப்புல ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தார். அந்த படத்தில் வந்து விவசாயத்துக்காக வந்து அந்த பாவங்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி அந்த தன்னூத்துங்கிற கிராமம் அப்படின்லாம் சொல்லிட்டு வர அந்த படத்தில் அப்போ வந்து என்ன செய்கிறாரு, அவர் பயங்கரமாக வந்து பேசக்கூடியதை நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் வந்து விவசாயிகள்லாம் வந்து பட்டினியில் வந்து தற்கொலை செஞ்சு கொள்ளக்கூடிய அளவிற்கு போன போது ஒரு வார்த்தை கூட குரல் கொடுக்கல. அட நம்மளே ஒரு விவசாயம் சார்ந்த நம்மளே ஒரு படம் எடுத்திருக்கிறோமே, இன்றைக்கு வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகராக இருக்கிறோமே, இன்றைக்கு ஒரு முன்னணியான நடிகராக இருக்கிறோமே, நம்ம இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று குரல் கொடுக்கவே கிடையாது. ஒரு அறிக்கை கூட கொடுக்க கிடையாது. அரசியல் தலைவராக அரசியல்வாதியாக இருந்தால் மட்டும்தான் குரல் கொடுக்க வேண்டுமா? சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு தவறுகளை சுட்டிக்காட்டி தமிழகத்தில் வந்து வஞ்சிக்கக்கூடிய இந்த விவசாயிகளுக்காக நம்ம வந்து குரல் கொடுத்து விடக்கூடாதா?
அது அரசியல்வாதியாக இருந்தால் தான் கொடுக்க வேண்டும் என்பது வந்து என்ன நிலைப்பாடுங்கிறது நமக்கு புரியலை. அன்றைக்கு குரல் கொடுக்காதவர் இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த மக்களுக்காக, இந்த தமிழக மக்களுக்காக நாங்கள் போராட போகிறோங்கிறாரு. சரி, ரைட்டு. மாற்றம் என்பது வந்துக்கிட்டே தான் இருக்கும். யாருக்குமே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்னும் நல்லவனாக இருக்கவன் நாளைக்கு கெட்டவனாக போயிடுவான், நாளைக்கு கெட்டவனா இன்றைக்கி கெட்டவனாக இருக்கவன் நாளைக்கு நல்லவனாக போயிடுவான். இது வந்து உலகத்தில் அல்லாஹ் தாலா வந்து அமைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. சரி, அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் மாறணும்னு நினைக்கிறீங்களா? முழுசாக மாறுங்க. ஒரு தமிழகத்திற்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளராக மாறி வாங்க. நாங்கள் வரவேற்கிறோம், நாங்கள் வரவேற்காமல் இல்லை. அதற்காக வந்து நாடகம் நடிக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அந்த நாடகத்தை வந்து இறைவன் ரொம்ப நாளைக்கு இது வந்து உங்களுக்கு வெளிச்சம் போடாமல் வச்சுருப்பான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இறைவனுடைய பிடி என்பது மிகவும் கடுமையான பிடி. அவனுடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது, அது யாராக இருந்தாலும் சரி என்பதை வந்து விளங்கி கொண்டு நல்ல விஷயங்களை, நல்ல செயல்பாடுகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு ஆட்சி செய்யுங்கள், ஆட்சி செய்ய முயற்சி செய்யுங்கள். அதுதான் சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.